மீண்டும் மீண்டும் தன்னை சிக்கலில் சிக்க வைத்து தன்னிடமிருந்து தப்பித்த வேதாளத்தை மீண்டும் பிடித்து தனது குருவிடம் ஒப்படைக்க தனது தோளில் தூக்கிக் கொண்டு நடந்தான் விக்ரமாதித்தன். தனக்கு விடை தெரிந்தும் பேசாமல் இருந்தால் தனது தலை வெடித்துவிடும், பேசினால் வேதாளம் மீண்டும் தப்பித்துவிடும் என்ற நிலையிலும் தனது முயற்சியை தொடர்ந்து செய்தான் விக்ரமாதித்தன். அப்பத்தான் வேதாளம் உனக்கு இன்னொரு கதை சொல்லட்டுமான்னு கேட்டுச்சு. வேதாளம் தன்னோட வேலைய காட்ட ஆரம்பிச்சிடுச்சுன்னு கடுப்பான விக்ரமாதித்தன் பேசாம நடக்க ஆரம்பிச்சான். ஒரு ஊர்ல சந்திரலேகான்னு ஒரு இளவரசி இருந்தால் ரொம்ப அழகா இருந்த அவளுக்கு நிறைய அறிவும் இருந்துச்சு. அதனால அவளோட புகழ் உலகத்திலிருந்த எல்லா நாடுகளுக்கும் பரவி இருந்துச்சு. அவளை கல்யாணம் செய்து கொள்ள எல்லா நாட்டு இளவரசர்களும் விருப்பப்பட்டாங்க. ஆனா இளவரசி சந்திரலேகா எனக்கு வரப்போற கணவர் புத்திசாலியா இருக்கணும், திறமையானவனா இருக்கணும், அதே நேரத்துல யாரையும் வெல்லக்கூடிய பலசாலியாவும் இருக்கணும்னு சொன்னாள். இத கேட்ட அவங்க அப்பாவான பேரரசர் எல்லா நாடுகளுக்கும் தன்னோட மகளுக்கு தகுந்த இளவரசரை தேடி ஆட்களை அனுப்பிச்சாரு. எவ்வளவு தேடியும் சந்திரலேகா கேட்ட மாதிரி இளவரசர் யாரும் கிடைக்கல. அப்பத்தான் அவருக்கு ஒரு யோசனை வந்துச்சு. எல்லா இளவரசர்களும் இளவரசிய பார்க்க வர சொல்லி ஓலை அனுப்புனாரு. சந்திரலேகாவே தனக்கான கணவனை தேர்ந்தெடுக்க போட்டி நடத்த சொன்னாரு. இளவரசியோட எதிர்பார்ப்புக்கு ஏத்தபடி இருக்கிற வீர இளவரசர்கள் இளவரசிய பார்க்க நேர்ல வர ஆரம்பிச்சாங்க. இளவரசிய பார்க்க ஜெயினு ஒரு இளவரசர் வந்தாரு. அவருக்கு மக்களோட எதிர்காலத்தை கணிச்சு சொல்ற திறமை இருக்கு, புத்திசாலியான என்ன நீங்க கல்யாணம் செஞ்சுக்கோங்கன்னு சொன்னாரு. இத கேட்ட இளவரசி, நீங்க கொஞ்ச நாள் எங்க நாட்டுல விருந்தாளியா தங்குங்க, உங்க திறமைய சோதிச்சு என்னோட முடிவை சொல்றேன்னு சொன்னால் சந்திரலேகா. மறுநாள் உதயின்னு ஒரு இளவரசர் இளவரசியை பார்க்க வந்தாரு. நான் மிக திறமையானவன், என்னால குதிரை வண்டிய மின்னல் வேகத்துல ஓட்ட முடியும்னு சொன்னாரு. இத கேட்ட சந்திரலேகா அவரையும் தங்களோட நாட்டுல தங்கியிருக்க சொன்னால் அவரோட திறமைய சோதிச்சிட்டு அவளோட முடிவை சொல்றதா சொன்னால். இத கேட்ட உதயும் அங்கே தங்க நினைச்சாரு. அடுத்த நாள் வீர்னு ஒரு இளவரசர் சந்திரலேகா கிட்ட வந்து, உன்னை கல்யாணம் செஞ்சுக்க விரும்புறேன், நான் ஒரு மாவீரன், என்னை எதிர்த்த யாரும் இதுவரை ஜெயிச்சதில்லைன்னு சொன்னாரு. சந்திரலேகா அவரையும் அங்கே தங்க சொன்னால் வீரும் அங்கே தங்க ஆரம்பிச்சாரு. மூணு இளவரசர்கள்ல யார கல்யாணம் பண்ண போறான்னு யோசிச்ச மகாராணி தன்னுடைய மகளான இளவரசிய பார்க்க போனாங்க. ஆனா இளவரசியோட அறை காலியா இருந்துச்சு. யாரோ இளவரசிய கடத்திட்டு போயிட்டாங்கன்னு தெரிஞ்சுகிட்ட மகாராணி அழ ஆரம்பிச்சாங்க. அப்ப அங்க வந்த மூணு இளவரசர்களும் அறைய நல்லா சோதனை செஞ்சாங்க. அப்ப ஜெய் தன்னோட கண்ண மூடி என்ன நடந்துச்சுன்னு கணிக்க ஆரம்பிச்சாரு. அப்பத்தான் அவருக்கு தெரிஞ்சுது, காட்டுல வாழற கொள்ளிவாய் பேய்தான் இளவரசிய கடத்திட்டு போயிருக்கு, அது இருக்கிற இடம் கூட எனக்கு தெரியும்னு சொன்னாரு. உடனே ஊதை என்னால மின்னல் வேகத்துல குதிரை வண்டி ஓட்ட முடியும் வாங்கன்னு சொன்னாரு. உடனே மூணு பேரும் வண்டியில ஏறிக்கிட்டாங்க. உதய் அந்த வண்டிய மின்னல் வேகத்துல ஓட்டுனாரு.
அந்த கொள்ளிவாய் பேய் இருக்கிற இடத்துக்கு அவங்க அடுத்த நிமிஷமே போயிட்டாங்க. அங்க பார்த்தா ஒரு மிகப்பெரிய கொள்ளிவாய் பேய் இளவரசிய தன்னோட கையில வச்சுக்கிட்டே இருந்துச்சு. உடனே கோவமான வீர் தன்னோட வாளை எடுத்து அது கூட சண்டை போட ஆரம்பிச்சாரு. தன்னோட பலம் எல்லாத்தையும் திரட்ட சண்டை போட்ட வீர் அந்த கொள்ளிவாய் பேயா ஜெயிச்சிட்டாரு. அப்ப கதைய நிப்பாட்டுனா வேதாளம் தன்னோட உயிரை காப்பதுன மூணு இளவரசர்களையும் கல்யாணம் செஞ்சுக்க முடியாதேன்னு வருத்தப்பட்ட இளவரசி சந்திரலேகா என்ன செஞ்சிருப்பான்னு நீ நினைக்கிறேன்னு கேட்டுச்சு. அதே நேரத்துல வேதாளம் கேட்ட கேள்விக்கு புத்திசாலியான விக்ரமாதித்தனுக்கு விடை தெரிஞ்சிடுச்சு. அடடா, இப்ப விடைய சொல்லலைன்னா தன்னோட தலை வெடிச்சிடுமேன்னு நினைச்ச விக்ரமாதித்தன் தன்னோட பதில சொல்ல ஆரம்பிச்சாரு. வீர்தான் சந்திரலேகாவுக்கு பொருத்தமானவரு. அவ இருக்கிற இடத்த ஜெய் இல்லாம கூட கண்டுபிடிச்சிடலாம், உதய் இல்லாம கூட அந்த இடத்துக்கு வேகமா போயிருக்கலாம். ஆனா வீர் மாதிரி ஒரு பலசாலி இல்லனா யாராலையும் சந்திரலேகாவை காப்பாத்தி இருக்க முடியாதுன்னு சொன்னாரு விக்ரமாதித்தன். அவரோட விடைய கேட்ட வேதாளம் சிரிச்சுக்கிட்டே புளிய மரத்தை நோக்கி பறந்து போச்சு. அடடா, இன்னொரு தடவை இந்த வேதாளத்துக்கிட்ட ஏமாந்துட்டமேன்னு நினைச்சா விக்ரமாதித்தன் இந்த வேதாளத்தை பிடிக்காம விடக்கூடாதுன்னு வேகமா அதை தொடர்ந்து போனாரு. Thanks for watching the video. Please subscribe the button.